பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
இன்னைக்கு ஹிந்தியை தூக்கி பிடிப்பது யாருன்னு கேட்கிறேன். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இன்னைக்கு தம்பி கேட்டலாம். நேரா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகின்ற பள்ளிகளுக்கு போங்கப்பா, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையான்னு சொல்ல சொல்லுங்க. இதே ரகுபதி அவர்கள் அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலன்னு எனக்கு உறுதி சொல்லட்டும், அப்புறம் நான் அவருக்கு பதில் சொல்றேன். யார் ஹிந்தியை தூக்கி பிடிக்கிறார்கள்? அதே மாதிரி தான் அவங்க பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு யாரும் இந்தியை திணிக்கல, ஹிந்தி திணிக்கவில்லை, ஹிந்தி திணிக்கிறோம் என்று திணிக்கிறார்கள் அவர்கள் அந்த வார்த்தையை. எங்கேயுமே ஹிந்தி திணிக்கல. மூன்றாவது மொழி படிப்பதுனா கூட யாரோட தாய்மொழியை படித்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது இவர்கள் சும்மா பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீட்டுக்கு போக போகிறோம் என்று. அதனால் எதையெல்லாமோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும்.
தமிழகத்துல பீகார் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஆளுநரும் சொல்றாருன்னு ரகுபதி சொல்றாங்க.
நான் நான் அது ஒரு ஆளுநர் பேச்சை நான் முழுசையாக கேட்கல. பட் பீகார் மக்கள் பாதுகாப்பாக இருக்கான்னு நீங்கள் தான் சொன்னீங்க. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பீகார் மக்கள் பாதுகாப்பாக இல்லைன்னா சொல்லலை. பீகார் மக்களை மோசமாக பேசியது யார்? நான் இதே ரகுபதிட்ட கேட்கிறேன், நீங்க பீகார் மக்கள் வந்து டாய்லெட் கழுவதுக்கு தான் லாய்க்கு பேசுனீங்களா இல்லையா? அறிவே இல்லாதவங்க பேசுனீங்களா இல்லையா? உங்க கட்சியை சார்ந்தவர்கள் பேசுனாங்களா இல்லையா? ஆக நீங்க பேசுனது எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைய காலகட்டத்துல எல்லாமே இன்னைக்கு கல்வியை மாநில பட்டியலிருந்து போகுது, நாங்க இங்க கொண்டு வருவோம்ன்றாங்க. எப்போ போச்சு அது? இன்னைக்கு அந்த கட்சி கூட தானே கூட்டணி வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள், காங்கிரஸோட தானே. அதனால இன்னைக்கு நீங்க சொல்ற பொய்யெல்லாம் இனிமேல் மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இனிமேல் மக்கள் தெளிவாகி விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க ஏதோ சொல்லணும் சொல்றீங்க, பட் they won't.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.